பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய ஜீவனை நமக்குள்ளாக பெருகச் செய்கிறார். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை பாருங்கள். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் சொல்லிட்டு சொல்லும் பொழுது அவர்தான் அந்த மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாக இருக்கிறார். அவருக்குள்ளாக இருந்தது தேவனுடைய ஜீவன். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதாவது காணக்கூடாத அந்த நித்தியமான தேவன் மனுஷ சரீரத்தில் காணக்கூடியவராக இந்த பூமியில வந்து நடந்தார். அதனால் தான் அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இம்மானுவேல் என்று சொன்னால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லிட்டு அர்த்தம். இப்போ அந்த குமாரனை உடையவன் ஜீவனை உடையவனாக இருக்கிறான் என்பதாக. இயேசுவானவர் தான் கிறிஸ்து, இயேசுவானவர் தான் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசுவாசிக்கும் பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக ஆகிவிடுகிறோம். நமக்குள்ளாக தேவனுடைய ஜீவனை அவர் கொடுத்து விடுகிறார். குமாரனை உடையவர்களாக நம்ம ஆகிவிடுகிறோம். இப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்குள்ளாக பிழைத்திருக்கிறார், கிறிஸ்துவே எனக்குள்ளார வாழ்கிறார், இயேசு கிறிஸ்து விசுவாசத்தினாலே நம்முடைய இருதயத்தில் வாசம் பண்ணுகிறார் அப்படின்லாம் சொல்லி சொல்லும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏதோ சின்ன சைஸாக எனக்குள்ளாக வந்து வாசம் பண்ணுகிறார் அல்லது ஒரு ஆவிக்குரிய ரீதியில் என்னுடைய இருதயத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது. மாறாக அவரை உயிரூட்டின அதே ஜீவனை உடையவர்களாக நாம் ஆகிவிட்டோம். அவர் எப்படி தேவனுடைய இனமாக, தேவனுடைய ரகமாக, தேவனுடைய குமாரனாக இருக்கிறாரோ அதே போல அவரை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டவர்கள் தேவனுடைய ஜீவனை உடையவர்களாக, தேவனுடைய இனமாக, தேவனுடைய ரகமாகவே நம்ம மாறி விடுகிறோம் என்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அதில் ரெண்டாவது பகுதியாக குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படாமல் தேவனுடைய பிள்ளைகளாக ஆகாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்குள்ளார நித்திய ஜீவன் இல்லை. மாறாக சராசரி மனுஷனுடைய ஜீவன் தான் இருக்கிறது. பாவத்தில் விழுந்து கரைப்பட்டு போன பாவ மனுஷனுடைய ஜீவன் தான் அவர்களுக்குள்ளாக இருக்கிறது என்கிறதாக. ஆதாம் ஏவாளும் அவர்கள் பாவம் செய்த பொழுது அவர்கள் தேவனை விட்டு தூரமாக ஆகிவிட்டாங்க. மரணம் அவருடைய வாழ்க்கையில நுழைந்து விட்டது. பாவத்திற்கும் பிசாசுக்கும் உலகத்துக்கும் அடிமைகளாக அவர்கள் ஆகிவிட்டார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசித்து நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக நம்ம ஆகிவிடும் பொழுது நம்முடைய பாவங்களை தேவன் மன்னித்து விடுகிறார், நம்மை நீதிமானாக ஆக்கி விடுகிறார், தேவனோடு கூட ஒப்புரவு ஆக்கி விடுகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய நித்திய ஜீவனையே அவர் நமக்குள்ளாக கொடுத்து விடுகிறார். யோவான் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் அன்றி வேறு ஒன்றுக்கும் அவன் வருகிறது இல்லை. ஆனால் நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணம் அடையுமே வந்தேன் என்பதாக. அங்கே திருடன் என்று சொல்லப்படுகிறது சாத்தானை குறிக்கிறது. அவன் எதற்காக வருகிறான்? ஒரு மூன்று காரியங்களுக்காக மனுஷனுடைய வாழ்க்கையில் வருகிறானா. திருட, கொல்ல, அழிக்க என்று சொல்லி மனுஷனுடைய வாழ்க்கையில சமாதானத்தை, சந்தோஷத்தை திருடி, குடும்பத்தில் நிம்மதியை திருடி, சரீர ஆரோக்கியத்தை திருடி, பரிசுத்தத்தை திருடி, பொருளாதாரத்தை திருடி, வாழ்க்கையே அவன் திருடி விடுகிறான் பாருங்க. ரெண்டாவது, அவன் கொல்ல வருகிறான் என்று சொல்லும் பொழுது தேவனோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவை அவன் கொன்று விடுகிறான். தேவன் மேலே இருக்கிற ஒரு விசுவாசம், அவர் மேலே இருக்கிற நம்பிக்கை, அவரை சார்ந்து வாழக்கூடிய அந்த கடவுளுக்கு கர்த்தருக்கு பயந்து நடக்கக்கூடிய அந்த வழிகளை அவன் கொலை செய்து போட்டு விடுகிறான். மூன்றாவது, அவன் அழிக்க வருகிறான் என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த மனுஷனுடைய நித்தியத்தையே அவன் அழித்து போட்டு விடுகிறான் என்றால் என்ன அர்த்தம்? நித்திய மரணத்திலேயே அவர்களை கொண்டு போய் அவன் சேர்த்து விடுகிறான். நரகம் சாத்தானுக்கும் அவனுடைய கூட்டத்துக்காகத்தான் தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிறார். ஆனால் அந்த பொல்லாத பிசாசானவன் ஜனங்களை வஞ்சித்து பாவத்தில் விழும்படிக்க செய்து தேவனை தேடாதவர்களாக ஆக்கி தன்னோடு கூட அவர்களை நரகத்தில் அவன் கொண்டு போய் சேர்த்து விடுகிறான் பாருங்க. ஆனால் அதனால் இன்றைக்கு நம்ம பயப்பட தேவையில்லை. நற்செய்தி என்னன்னு சொன்னாக்கா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணம் அடையுமே வந்தேன் என்பதாக. அவரை நீங்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு இன்னும் தேவனுடைய பிள்ளைகளாக ஆகாமல் நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னாக்கா, இன்றைக்கே அவர் மேலே விசுவாசம் வைங்க. மனுஷனாக வந்த அந்த இயேசுவானவர் அவர்தான் தேவனுடைய குமாரன் சொல்லிட்டு நீங்கள் விசுவாசிங்க. அவர் உங்களுக்காக, உங்களுடைய பாவத்திற்காக அவர் மரித்து, சாபத்தையும் நரகத்தையும் சுமந்து ரத்தம் சிந்தி மரித்து சிலுவையில் மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கு என்றென்றைக்குமாக அவர் ஜீவிக்கிறார். அவரை நான் விசுவாசிக்கும் போது என்னுடைய பாவத்தை மன்னித்து சாபத்திலிருந்து விடுதலை தருகிறார், நரக ஆக்கினிலிருந்து என்னை காப்பாற்றுகிறார்ங்கிறதை நீங்கள் விசுவாசித்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக ஆகி விடுவீர்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்குள்ளார அந்த ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் எனக்குள்ளாக பரிபூர்ணம் அடைய வேண்டும். அதற்காகத்தான் நான் ரட்சிக்கப்பட்டுட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கக்கூடிய ஐக்கியப்பட்டு வாழக்கூடிய வாழ்க்கையை நான் வாழுகிறேன். ஜெபத்தில் அவரை தேடுகிறேன், அவருடைய வேதத்தை வாசிக்கிறேன், சபையாக கூடி வந்து நான் ஆராதிக்கிறேன். அப்போ எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவன் பரிபூர்ணமடையும். நித்தியத்தில் நம்ம பரலோகத்தில் போகும்பொழுது அது முழுமையாக நமக்குள்ளாக பரிபூர்ணம் அடைந்துவிடும். ஆனால் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலேயே உங்களுக்குள்ளே அந்த ஜீவன் இருக்கிறபடியினால சாத்தானோ பிசாசோ உங்களுடைய வாழ்க்கையில் அவன் எதையும் திருடவே முடியாது. சாத்தான் உங்களுடைய வாழ்க்கையில் எதையுமே கொலை செய்து போட்டு விட முடியாது. உங்களுடைய நித்தியத்தை அவன் அழிக்க முடியாது.
வெற்றியான ஒரு வாழ்க்கையை வாழும்படிக்காக ஆண்டவர் இயேசு உங்களுக்கு செய்து விடுவார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அர்ப்பணித்து கொண்டு நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனையும் நாங்கள் துதிக்கிறோம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவனாக இருக்கிறான் என்று சொல்லி சொன்னீரே. இதோ எங்களுக்காக உம்முடைய குமாரனையே நீர் இந்த பூமியில் நீர் கொடுத்து எங்கள் மேல் இருக்கிற உம்முடைய அன்பை நீர் வெளிப்படுத்தி எங்களை உம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு உம்முடைய தரமிக்க ஜீவனையே நீர் எங்களுக்குள்ளாக கொடுத்து இருக்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நித்திய ஜீவனை பெற்று ஆளுகை செய்கிறவர்களாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருக்கிறோம் என்று சொல்லி அறிக்கை செய்து உம்மை துதிக்கிறோம் எங்கள் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.